என்ன தடையா தங்கை குலக்கோலன் அரசாண்டவள்.
கௌரவ ஐயா சுமந்திரன் அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொண்டு மட்ட மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் எமது சகோதரனும் அடுத்த ஈகச்சுடர்னை மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் அடுத்த ஈகச்சுடர்னை வவுனியா வடக்கு அடுத்த ஈக அடுத்த ஈக.
ஏழாம் மாதம் மோடி இந்த ஆள் ஒரு சாமி ஒன்று மோடி அனுப்பிவிட்டவர். இங்கே இந்த எங்களுடைய இந்து ஆலயங்களை அழித்து பௌத்த ஆலயங்களில் ஒரு நிறுவனம் அது சம்பந்தமாக அங்கே போய் என்னட்டு பார்த்து கொண்டு வாருங்க. அப்ப அவர் வந்து இங்கே எங்களை வடக்குநாரி மலைக்கு வந்தார். புத்தாத்மா நந்த சரஸ்வதி முப்பத்தி ஒன்பதாவது ஆதீனம் மகா சன்னிதானம். இப்போ அவர் வந்து பார்த்து போட்டு சொன்னார், இதை போல சக்தி வாய்ந்த இடம் நான் எத்தனையோ மலையை பார்த்திருக்கிறேன், இதை போல இடத்தை நான் காணல. மீண்டும் நான் எங்களுடைய பரிவாரத்தோடு இங்கே வந்து தரிசித்தேன். ஆனா அவர் பேஸ்புக்கில் போட்டு விட்டது. அவருக்கு எண்ணம் என்னென்றால், அவரும் மைந்தக்காவி உடுப்போடு தான் அவர் வந்தார். பேஸ்புக்கில் போட்டு விட்டால் பூவாதான் புத்த பிக்குவை கொண்டு போய் தேரை வார்க்கிறான் வடக்குநாரி மலை. அடுத்தது இந்த தொல்லியல் ஆட்கள் வந்த இதுக்கு சொன்னால் சிங்களவனை கூட்டிக் கொண்டு போய் சொல்லி அந்த வடக்குநாரி மலையை தேரை வார்க்கிறாங்க சிங்களவன். புத்த பிக்குவுக்கும் சாமிக்கும் வித்தியாசம் தெரியாதவன், என்னென்னு தெரியாதவன் பேஸ்புக் வழியாக இதை அலட்டி கொண்டு கிடக்கிறான். இதெல்லாம் அவை இந்த இயலா தன்மை. அப்ப அவர் நான் இதில் என்னடா சொல்றேன், இங்கே கனவே இருக்கிறீர்கள், நீங்கள் பேஸ்புக்கில் பார்த்துருப்பீர்கள், அங்கே பேஸ்புக்கில் இப்படி போறால் நீங்கள் என்ன வடக்குநாரி மலையை பற்றி கதைக்கிறீர்கள் என்றும் நீங்கள் கேட்கலாம். இதுதான் நடக்குது மலையை பற்றி. அதை சாட்டி தங்களுடைய கட்சியை வளர்க்கறதுக்கு இருக்கிறாங்க.